தோழர்களே, நீங்கள் சொல்வதற்கெல்லாம், நீங்கள் தடை போடுவதெல்லாம் மீறி தகர்த்தெறிந்து நான் போவது உங்கள் சொல் கேளாமல் செல்வது போன்று உங்களுக்கு தெரியலாம், உங்களை மதிக்காமல் செல்வது போன்று தெரியலாம். ஆனால் யான் போவது என் விருப்ப பிரகாரம் நான் செல்லவில்லை. என்னை போகச் சொன்னது என் பாட்டனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்து செய்தியும் உங்களிடத்தில் நான் சொல்வதற்கு இல்லை என்றாலும் சில துளிகளை நான் உங்களிடத்தில் சொல்கிறேன். நான் ஏன் செல்கிறேன் தெரியுமா? நான் செல்வதற்கான காரணம், இன்னஹா உலாஹி, நான் யாரை எதிர்த்து செல்ல இருக்கிறேனோ, யாரை நோக்கி நான் செல்ல இருக்கிறேனோ, யாரை நான் சந்திக்க இருக்கிறேனோ, கது லஸிமூ தாஅத்த ஷைத்தான், அவர்கள் ஷைத்தானுக்கு, ரப்புக்கு வழிபடுறதை விட்டுட்டு ஷைத்தானுக்கு வழிபட தொடங்கிட்டாங்க. ரப்புக்கு வழிபட தொடங்கியதை விட்டு ஷைத்தானுக்கு வழிபட தொடங்கி விட்டார்கள். வதரகு தாஅத்தர் ரஹ்மான், ரஹ்மானுடைய தாஅத்தை விட்டு விட்டார்கள். வஅத்தலு அல் ஹுதூத், அல்லாஹ் சில குர்ஆனில் சில சட்ட திட்டங்களை வைத்திருக்கிறான், சில வரையறைகளை வைத்திருக்கிறான், சில வழிமுறைகளை வைத்திருக்கிறான், சில வரைமுறைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இவர்களோ அனைத்தையும் தகர்த்தெறிந்து விட்டார்கள். அன்றைய காலம் பெரும் பகுதியில் மதுவுக்கு அடிமை, விபச்சாரம் தலைதூக்கி நின்றது. எந்த சூழலை தடுக்க பெருமானார் வருகை தந்தார்களோ, பெருமானாருடைய வருகைக்கு முன்னால் வேதத்தை தாங்கி நின்றவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கும் கூட வலியவனுக்கு ஒரு சட்டம் என்றால் எளியவனுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு சலுகை மறுக்கப்படும், வலியவனுக்கு சலுகை அளிக்கப்படும் என்ற இந்த சூழல்கள், அதே சூழல் மீண்டும் தலை தூக்கி நின்றது. அத்தலு அல் ஹுதூத் வ அஹல்லு மா ஹர்ரம அல்லாஹ். அல்லாஹ் ஹராமாக்கியதை எவருக்கும் அதை ஹலால் என்று கூறுவதற்கு அதிகாரம் இல்லை. அவர்கள் ஹராமை ஹலாலாக்க தொடங்கிவிட்டார்கள், ஷைத்தானுக்கு வழிபட தொடங்கிவிட்டார்கள். இந்த தீன் ஒன்றும் சராசரி தீன் அல்ல. இந்த தீன் என் பாட்டனார் கொண்டு வந்த தீன். என் பாட்டனார் இந்த தீனுக்காக பட்ட பாடுகள், என் பாட்டனார் இந்த தீனுக்காக அவர்கள் மேற்கொண்ட துயரங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தி இந்த தீனை நிலைநாட்டினார்கள். இன்று அது பால்படுத்தப்படுகிறது என்று வரும் பொழுது நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. இந்த தீனை காப்பதில் உங்களை விட எனக்கு அதிக பங்களிப்பு இருக்கிறது, எனவே நான் செல்கிறேன். சில பேர்கள் அறியாமையின் காரணத்தினால் சொல்லக்கூடும், பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரர் ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்காக பயணம் மேற்கொண்டார். நஊது பில்லாஹ், அதா கிதுபுன்.
அதான் கிதுபுன் வ இஃப்திராவுன், இது பொய், இது இட்டுக்கட்டப்பட்டவை. இது ஹஜ்ரத் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய நோக்கம் அல்ல. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய நோக்கம் பதவி ஆசையாக இருந்திருந்தா அன்றே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கை கழுவும் பொழுது, சுலுஹு செய்யும் பொழுது அது வேறு மாதிரி நடந்திருக்கும். ஆட்சி யாரும் செய்யுங்கள், ஆனால் என் பாட்டனார் கொண்டு வந்த தீனுக்கு சேதம் ஏற்படக்கூடாது. அதிகாரத்தில் யாரும் இருங்கள், என் பாட்டனார் சொன்ன வரைமுறையோடு அதிகாரத்தை செலுத்துங்கள். ஆட்சித்துவத்திலும் அதிகாரத்திலும் யாரும் தங்களை அலங்காரமாக்கிக் கொள்ளுங்கள், ஆனால் என் பாட்டனார் கொண்டு வந்த தீன் சேதப்படுவதை நான் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டேன். தான் செல்லும் நோக்கத்திற்கு அவர்கள் கற்பித்த காரணம் இன்னஹாஉலாஇ லதிமு தாஅத்த ஷைத்தான், ஷைத்தானினுடைய தாஅத்துக்கு தன் கட்டுப்பட்டார்கள். வத்தரகு தாஅத்த ரஹ்மான், ரஹ்மானினுடைய வழிபடுதலை தகர்த்தெறிந்து விட்டார்கள். எனவே நான் போறேன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஹஜ்ரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேர்களுமே ஃபஅதனகஹு வகப்பலஹு வவத்தஅஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பேரராகிய ஹஜ்ரத் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு, தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து அவர்களுடைய நெற்றியில் முத்தமிட்டு விடை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லும். ஹஜ்ரத் சையதுனா ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அவர்கள் தன் குடும்பம் சகிதமாக அவர்கள் செல்வதை பார்த்து, அவர்களுடைய வாக்குமூலங்களை கேட்டு, அவர்கள் செல்ல இருக்கும் நோக்கத்தை கேட்டு தெரிந்தவர்கள் அங்கிருந்தும் சில பேர்கள், குடும்பம் அல்லாத சில பேர்களும் கிளம்பினார்கள். சுமார் 50லிருந்து 72 பேர்கள் வரை என்பதாக வரலாறு நமக்கு கணக்கு சொல்லும். புறப்பட்டு செல்கிறார்கள், புறப்பட்டு செல்கிறார்கள். எதை நோக்கி? கூஃபாவை நோக்கி புறப்பட்டு செல்கிறார்கள். இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை விளங்கணும். ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஷஹாதத்து நடந்ததிலிருந்தே கூஃபாவாசிகள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூஃபாவுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஷஹாதத்துக்கு பிறகு கூடுதலாக அழைத்தார்கள். ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுக்கு போக எந்த விதமான பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்தார்கள். பார்ப்போம், பார்ப்போம், பார்ப்போம். ஒரு கட்டத்தில் இவங்க தொடர்ந்து இவங்க நம்ம அழைத்துக் கொண்டே இருக்கிறார்களே, அங்குள்ள நடப்பு தான் என்ன அப்படின்றத அறிந்து கொள்ளலாம் அப்படின்ற அடிப்படையில் ஹஜ்ரத் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சச்சா மகன் முஸ்லிம் இப்னு